மகர ராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த அஞ்சு கிரக சேர்க்கை பஞ்ச கிரக யோகம் கும்பத்துல. கும்பம் உங்களுக்கு என்ன பாவம்? ரெண்டாம் பாவம். ரெண்டாம் பாவம் அப்படின்றது என்ன சொல்லுவாங்க? தன குடும்ப வாக்குஸ்தானம். தன குடும்ப வாக்குஸ்தானத்துல ஒரு கிரகம் இருக்கு அப்படின்னாலே நிறைய வசதி வாய்ப்பு அந்தஸ்து இதெல்லாம் இருக்கும். அஞ்சு கிரகம் இருக்கும்போது இதெல்லாம் இருக்கும். குடும்பத்துல சின்ன சின்ன குழப்பங்கள், சின்ன சின்ன வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஓவர்டேக் பண்ணக்கூடிய விஷயங்கள் இருக்கும். அப்ப பிளஸ் என்ன மைனஸ் என்ன பாருங்க. சனி பகவான், சனி பகவானை பத்தி சொல்லணும் அப்படின்னா உங்க ராசி அதிபனே சனி பகவான் தான். அதே மாதிரி கும்ப வீட்டுக்கும் அதிபன் சனி பகவான். அப்ப உங்களுக்கு ஒன்று மற்றும் ரெண்டுக்கு அதிபன், இவன் ரெண்டாம் பாவத்துல இருக்கா. அதுக்கப்புறம் புதன் பகவான், புதனை பத்தி சொல்லணும் அப்படின்னா ஆறு மற்றும் ஒன்பதுக்கு அதிபன். ருணரோக சத்ருஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். ஒன்பதாம் பாவம் பாக்கியஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அவன் ரெண்டாம் பாவத்துல வந்து உட்கார்ந்துட்டு இருக்கான். பாக்கியாதிபதி தனஸ்தானத்துல. அப்படி பிள்ளைங்க ரீதியா ஒரு ஆடம்பர செலவு.
போது
அதே மாதிரி அஃபிஷியலி நான் வேலை செய்யற இடத்த அழகுபடுத்தினேன், வேலை செய்யற இடத்த வந்து இன்டீரியர் டெக்கர் பண்ணேன், இந்த மாதிரி விஷயம். குடும்பத்துல நிம்மதி, சந்தோஷம், மகிழ்ச்சி, காசு நடமாட்டம் இருந்துகிட்டே இருக்குங்க. சுக்கிரன் வந்து பாத்தீங்கன்னா அதிர்ஷ்ட கிரகம் ரெண்டாம் பாவத்துல போய் உட்கார்றா அப்படின்போது குடும்பத்துல அதிர்ஷ்டமும் இருக்கும், சந்தோஷமும் இருக்கும், நிம்மதியும் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். மைனஸே இல்லைங்களாங்க? யார் சொன்னா இல்லைன்னு? இருக்கு கொஞ்சம் கொஞ்சம் மைனஸ். என்ன அப்படின்னா, ஆன்மீக பரிகார நேயர்களுக்கு வணக்கம். நான் Dr.Deepa Arulaalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, அஞ்சு கிரக சேர்க்கை, பஞ்ச கிரக யோகம். இந்த பஞ்ச கிரக யோகம் அப்படின்றது எல்லா ராசிகளுக்குமே இருக்குங்க. இது வந்து பாருங்க, அஞ்சு கிரகங்கள் எந்த ராசியில வந்து சேர்றாங்க அப்படின்னா கும்பத்துல. ஒவ்வொரு கிரகங்கள் ஒவ்வொரு நாள் கும்பத்துல வந்து இணையிறாங்க, ஒவ்வொரு நாள் கும்பத்தை விட்டு வெளியே போறாங்க. உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, சுக்கிர பகவான் பிப்ரவரி மாதம் ஆறாம் தேதியிலிருந்து மார்ச் மாதம் ரெண்டாம் தேதி வரைக்கும் கும்பத்துல சஞ்சாரம் பண்றார். புதன் பகவான் பிப்ரவரி மாதம் மூணாம் தேதியிலிருந்து ஏப்ரல் மாதம் பதினோராம் தேதி வரைக்கும் கும்பத்துல சஞ்சாரம் பண்றார். சூரிய பகவான் பிப்ரவரி மாதம் பதிமூணுல இருந்து மார்ச் பதினஞ்சு வரைக்கும். அதே மாதிரி பாருங்க, செவ்வாய் பகவான் பிப்ரவரி மாதம் இருபத்தி மூணுல இருந்து ஏப்ரல் ரெண்டு வரைக்குமே இருக்கார். சனி பகவான் ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் கும்பத்துல இருக்கார். இப்ப இந்த அஞ்சு கிரகங்களும் கும்பத்துல இணையறது அப்படின்றது பஞ்ச கிரக யோகம் அப்படிம்பாங்க. இது வந்து பாருங்க, திருப்பி இந்த மாதிரி வரணும் அப்படின்னா, உதாரணத்துக்கு சனி பகவான் கும்பத்துல வர்றதுக்கே வந்து பாத்தீங்கன்னா இருபத்தி ஒன்பதரை ஆண்டு காலங்கள் எடுக்கும். அப்ராக்சிமேட்லி முப்பது வருஷம் ஆகும். என்னங்க குழப்புறீங்க, சனி பகவான் ஆல்ரெடி வந்து பாத்தீங்கன்னா கும்பத்துல இருந்து மீனத்துக்கு போயிட்டாரே அப்படின்ற உங்களுக்கு குழப்பம் வரும். பொதுவா வந்து பாருங்க, இப்ப ஆஹ் சனி பகவான் வந்து பாத்தீங்கன்னா ஆல்ரெடி கும்பத்துல இருந்து மீனத்துக்கு போயிட்டார். இது வந்து திருக்கணித பஞ்சாங்கம் பிரகாரம். ஆனா வாக்கிய பஞ்சாங்கம் பிரகாரம் ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தான் சனி பகவான் வந்து பாத்தீங்கன்னா கும்பத்துல இருந்து மீனத்துக்கு போறார். நீங்களே திருக்கணித பிரகாரம் பேசியிருக்கீங்க தானே அப்படின்னு கேட்பீங்க. ஆமா, நானே திருக்கணித பிரகாரம் பேசியிருக்கேன். அதே மாதிரி பாருங்க, ஜாதகம் எழுதும் போது இந்த வருஷம் ஒரு குழப்பம் நடக்குது பாருங்க.
நிறைய பேர் கிளையன்ஸே வந்து பார்த்தீங்கன்னா ஜாதகம் எழுதி கொடுக்கும்போது மேடம் திருக்கணித பிரகாரம் எழுதி கொடுங்க அப்படின்னு கேட்குறாங்க. அவங்களுக்கு நாங்கள் என்ன பண்ணுறோம் அப்படின்னா சனி பகவான் மீனத்தில் இருக்க மாதிரி தான் எழுதி கொடுக்குறோம். மேடம் வாக்கிய பிரகாரம் எழுதி கொடுங்க அப்படிங்கிறாங்க. அவங்களுக்கு நாங்கள் சனி பகவான் கும்பத்தில் இருக்க மாதிரி தான் எழுதி கொடுக்குறோம். ஆக இந்த வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு இந்த மார்ச் இருபத்தி ஒம்போதுலேருந்து இப்படி ஒரு ஒரு குழப்பம் பிறக்கிற குழந்தைங்களுக்கு அப்படின்னு வருது. ஆக இந்த அஞ்சு கிரக சேர்க்கை அப்படின்றது வந்து பாருங்க என்னென்ன ராசிகளுக்கு என்னென்ன மாதிரி நற்பலன்கள் கொடுக்க போகுது அப்படின்னு ஆப்வியஸ்லி நிறைய ராசிகளுக்கு எக்ஸ்ட்ராடினரி பலன்களை கொடுக்க போகுது. அதே மாதிரி சின்ன சின்ன குறைபாடுகளும் கொடுக்க போகுது. உங்க ராசிக்கு என்ன மாதிரி பலன்களை கொடுக்க போகுது சட்டுன்னு பார்த்துடலாம் வாங்க. மகர ராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த அஞ்சு கிரக சேர்க்கை பஞ்ச கிரக யோகம் கும்பத்துல, கும்பம் உங்களுக்கு என்ன பாவம்? ரெண்டாம் பாவம். ரெண்டாம் பாவம் அப்படின்றது என்ன சொல்லுவாங்க? தன குடும்ப வாக்குஸ்தானம். தன குடும்ப வாக்குஸ்தானத்துல ஒரு கிரகம் இருக்கு அப்படின்னாலே நிறைய வசதி வாய்ப்பு அந்தஸ்து இதெல்லாம் இருக்கும். அஞ்சு கிரகம் இருக்கும்போது இதெல்லாம் இருக்கும். குடும்பத்துல சின்ன சின்ன குழப்பங்கள், சின்ன சின்ன வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஓவர்டேக் பண்ணக்கூடிய விஷயங்கள் இருக்கும். அப்ப பிளஸ் என்ன மைனஸ் என்ன சட்டுன்னு பார்த்துடலாங்க. முதல்ல வந்து பாருங்க சனி பகவான். சனி பகவானை பத்தி சொல்லணும் அப்படின்னா உங்க ராசி அதிபனே சனி பகவான் தான். அதே மாதிரி கும்ப வீட்டுக்கும் அதிபன் சனி பகவான். அப்ப உங்களுக்கு ஒன்று மற்றும் ரெண்டுக்கு அதிபன் இவன் ரெண்டாம் பாவத்துல இருக்கா அப்படின்னும் போது முதல்ல இது வந்து பாத்தீங்கன்னா வீட்டில் வந்து ஒரு விதமான லைட்டாக வந்து பாத்தீங்கன்னா பிரச்சனைகள் அப்படின்றது லைட்டாக இருக்கும். ஆனால் வசதி வாய்ப்பு தனம் வருமானம் அப்படின்றது கொஞ்சம் மெதுவாக வரா மாதிரி இருக்கும். ஆனால் அது வந்து பாத்தீங்கன்னா நிலையான வருமானமாக இருக்கும். ஓகேங்களா? குடும்பத்தில் உங்களோட பொறுப்பு அதிகமாகும். வயதானவர்களோட ஆதரவு அப்படின்றது கிடைக்கும். அதே மாதிரி ஃபேமிலியில் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன குழப்பங்கள், சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கும். அது வந்து உங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ் ரீதியாக இருக்கலாம், இல்லை குழந்தைங்க ரீதியாக இருக்கலாம். அதை லைட்டாக வந்து ஓவர்டேக் பண்ணிட்டீங்க அப்படின்னா பிரச்சனை இல்லைங்க. லைட்டாக ஓவர்டேக் பண்ணிடுங்க, விட்டுருங்க. விட் அதாவது இதுவும் கடந்து போகும் அப்படின்னு சின்ன சின்ன ஒன்றும் இல்லை, ஒரு இட்லி ஊற்றுறாங்க அப்படின்னா எனக்கு தோசை தான் வேணும்னு குழந்தை அடம் பிடிக்கும். இதுக்கு நம்ம டென்ஷன் ஆனால் என்ன பண்ண முடியும்? சரி தோசை வேணுமா, ஒரு தோசையை ஊற்றி கொடுங்க. தோசையை இட்லி எதுக்கு எதுவுமே வேணாம், எனக்கு சப்பாத்தி தான் வேணும்னு அடம் பிடிக்கும். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் வரும், செஞ்சு கொடுங்க. அதுக்கு நீ தோசை சாப்பிடு, சொல்கிற பேச்சை கேட்கணும், சொல்கிற பேச்சை இப்போ கேட்கலன்னா பின்னாடி நீ என்ன பண்ணுவ, என்ன ஆவ அப்படின்லாம் வந்து பெருசாக ரியாக்ட் பண்ணாதீங்க. பிள்ளைங்க அப்படின்னாலே ஒரு காலகட்டம் இல்லை ஒரு காலகட்டம் பெற்றவங்களோட பேச்சை கேட்கறது இல்லை. இது வந்து பாருங்க, நாங்கள் நூறு ஜாதகம் பார்க்குறோம்னா நூறு ஜாதகத்துலேயும் நாங்கள் வந்து அனுபவத்தில் கண்ட உண்மை. இருபது வயசுல சூப்பராக இருக்க பிள்ளை முப்பது வயசுல பிரச்சனையா இருக்கு. இருபது வயசுல பிரச்சனையா இருக்க பிள்ளை முப்பது வயசுல திருந்திடுது. அதாவது பிளானட்ஸ் ரூல்ஸ் அ வேர்ல்டு. நம்ம நினைக்கிறோம் நம்மளோட புத்திசாலித்தனத்தினால நம்ம நல்லா இருக்கோம். இல்லை, நான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல விஷயம் செய்கிறேன் அப்படின்னா எனக்கு நல்ல தசை நடக்குது, எனக்கு நல்ல புத்தி நடக்குது, அதனால நான் நல்ல விஷயம் செய்கிறேன். இதே நான் பின்னாடி பெருசாக அலப்பறை பண்ணுறேன், பெருசாக ஆர்ப்பாட்டம் பண்ணுறேன், நிறைய தப்பு செய்கிறேன் அப்படின்னா என்னோட என்னோட பிளானட்ஸ் வந்து சரியா இல்லை, அதனால நான் தப்பு செய்கிறேன் அப்படின்னு அர்த்தம். அப்போ நம்ம பேரண்ட்ஸ் என்ன நினைப்போம், முக்கியமாக தாய்மார்கள் என்ன நினைப்போம், பிள்ளைங்க ஒரு தப்பு செய்யும்போது ஐயோ இதை போய் திருத்திடணும், இல்லைன்னா பின்னாடி வந்து பிள்ளைங்க வந்து ரொம்ப தப்பாக போயிடுவாங்க அப்படின்ற மாதிரிலாம் யோசிக்க வேண்டாம். பெரிய லெவலில் யோசிக்காதீங்க, ஓரளவுக்கு லைட்டாக அதை வந்து ரியாக்ட் பண்ணுங்க, பெரிய லெவலில் ரியாக்ட் பண்ணாதீங்க. சரி, அதுக்கு அடுத்து சூரிய பகவான்.
சூரிய பகவானை பற்றி சொல்லணும் அப்படின்னா எட்டுக்கு அதிபன், அதாவது அஷ்டமஸ்தான அதிபன் ரெண்டாம் பாவம், அஷ்டமாதிபதி தனஸ்தானத்துல வந்து உட்கார்ந்துட்டு இருக்கா அப்படின் போது திடீர் பணவரவு, திடீர் செலவு, குடும்பத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு விதமான ரகசியங்கள் அப்படின்றது இருக்கும். மரபு வழி சொத்துக்கள்ல பிரச்சனை அப்படின்றது வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. உறவுகள்ல ஈகோ அப்படின்றது வேண்டாம். இந்த உற வீட்டில் வந்து ஒரு விதமான ரகசியம், குடும்பத்துல ரகசியத்தன்மை அப்படின்றது என்ன மாதிரி இருக்குமா அப்படின்னா ரொம்ப சிம்பிள்ங்க. இப்போ வீட்டில் அப்பா அம்மா பிள்ளை இருக்கும், பொண்ணு லவ் பண்றது அம்மாவுக்கு தெரியும். ஐயோ அப்பாவுக்கு தெரிஞ்சா அவ்வளோதான், நீ வந்து மாறு அப்படி இப்படின்னு அம்மாவே டீல் பண்ணுவாங்க பார்த்தீங்களா. இந்த மாதிரி சின்ன சின்ன ரகசியங்கள் அப்படின்றது ஃபேமிலியில் இருக்குங்க. ஈகோ கிளாஷ் பெருசாக கண்டிப்பாக வேண்டாம். அதே மாதிரி செவ்வாய் பகவான் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாம் பாவத்தில் இருக்கார். செவ்வாயை பற்றி சொல்லணும் அப்படின்னா உங்கள் நாலாம் பாவம் சுகஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், லாபஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். சுகஸ்தானாதிபதி தனஸ்தானத்தில் அப்படின் போது நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா almost ninety percent of Magaram வீடு வாங்குறது, நிலம் வாங்குறது, சொத்து பத்து வாங்குறது, ரெஜிஸ்ட்ரேஷன், வண்டி வாகனம் வாங்குறது இதெல்லாம் செய்வீங்க. அல்ல இந்த மாதிரி விஷயங்கள்ல லாபம் அப்படின்றது வரும். வீடை விற்கிறது, நிலத்தை விற்கிறது, வண்டி வாகனம் விற்கிறது, இதை வந்து ஒரு பிஸ்னஸாக எடுத்துட்டு செய்யறது, இல்லை பழசு இருக்குங்க ஊரில் இருக்குங்க அதை வித்துடணும்னு நினைக்கிறேன் விற்கிறது, இந்த மாதிரி இது மூலியமா லாபம் அப்படின்னு வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. நண்பர்கள் மூலம் பண வரவு அப்படின்னு வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. கோவத்தை குறைச்சிக்கணும். கோவத்தை குறைச்சிக்கல அப்படின்னா ஃபேமிலிலையும் பிரச்சனை, நண்பர்கள் மூலியமாகவும் பண வரவும் வரும். அவங்க கூட நம்ம சண்டையும் போடுவோம். அவன் பெருசாக நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணியிருப்பான், நம்ம கோவத்தினால நம்ம ஒரு வார்த்தை சொல்லியிருப்போம், அவனோட ரிலேஷன்ஷிப் நம்ம கூட கட் ஆகிட்டு இருக்கும். ஸோ கோவத்தை குறைச்சிக்கோங்க, ரொம்ப சிம்பிள். அதுக்கப்புறம் புதன் பகவான். புதனை பற்றி சொல்லணும் அப்படின்னா ஆறு மற்றும் ஒன்பதுக்கு அதிபன், ருணரோக சத்ருஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், ஒன்பதாம் பாவம் பாக்கியஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அவன் ரெண்டாம் பாவத்தில் வந்து உட்கார்ந்துட்டு இருக்கான். பாக்கியாதிபதி தனஸ்தானத்துல அப்படின்னும் போது வாக்கு திறன் அப்படின்றது அதிகமாகும், வியாபார புத்தி அதிகமாகும், பேசக்கூடிய திறமை ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். சட்டம், கடன், வரி தொடர்பான செலவுகள் வரும். இன்கம் டேக்ஸ் கட்டுறதெல்லாம் ப்ராப்பராக கட் கட்டிடுங்க. சட்ட ரீதியான செலவுகள் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. யார்கிட்டையும் பிரச்சனைக்கு போக வேண்டாம். இந்த தொழிலில் இருக்கவங்களுக்கு, இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸில் இருக்கவங்களுக்கு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த கோர்ட்டு, அட்வொகேட்ஸு, வழக்கறிஞர்கள், இவங்களுக்கெல்லாம் கோர்ட்டில் வேலை செய்கிறவங்க இவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு அப்லிஃப்ட்மெண்ட்டும் இருக்குது. மற்றவங்களுக்குலாம் அப்லிஃப்ட்மெண்ட் கிடையாதா? எல்லாருக்குமே இருக்குது. இவங்களுக்குலாம் ஒரு கல்லு தூக்கலாக இருக்குது அப்படின்னு சொல்லிக்கலாம். அதுக்கப்புறம் சுக்கிர பகவான். சுக்கிர பகவானை பற்றி சொல்லணும் அப்படின் போது அஞ்சு மற்றும் பத்துக்கு அதிபன். உங்கள் பூர்வ புண்ணிய ஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், பத்தாம் பாவம் தொழில் ஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். பூர்வ புண்ணியாதிபதி தனஸ்தானத்தில், குடும்பஸ்தானத்தில் அப்படின் போது குடும்ப சுக்கிரனா வந்து உட்கார்றா அப்படின் போது குடும்பத்தில் நிம்மதி, சந்தோஷம், மகிழ்ச்சி, குதூகலம் இதெல்லாமே இருக்கும். தொழில் வளர்ச்சி, பதவி உயர்வு, ஆடம்பர செலவுகள் அப்படின்றது இருக்கும். இந்த ஆடம்பர செலவுகள் குழந்தைங்க ரீதியாக செய்யலாம். பிள்ளைக்கு நான் நகை வாங்கி வைக்கிறேங்க, பொண்ணு இப்போ ஆறு வயசு ஆயிடுச்சு, பொம்பளை பிள்ளை இல்லைங்களா, பின்னாடி கல்யாணம் பண்ணி கொடுக்கணும் இல்லைங்களா, நான் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நகை வாங்குறேன். எல்லா அம்மாக்களுக்கும் இதான வேலை. அப்போ குழந்தைங்க ரீதியாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு செலவு. பிள்ளை வந்து பாருங்க டான்ஸ் கற்றுட்டா பிள்ளைங்களுக்கு இப்போ சலங்கு, பிள்ளைக்கு இப்போ சலங்கை பூஜை செய்கிறேன், பிள்ளை நல்லா வந்து ஆடுவா, அதனால பரதநாட்டியத்தில் சேர்த்து விட்றேன். இந்த மாதிரி நிறைய விஷயம் பிள்ளைங்க சார்ந்த செலவு. அந்த செலவும் வந்து பார்த்திங்கன்னா இந்த இயல் இசை நாடகம் அது சார்ந்த செலவாக இருக்கலாம், ஆடம்பர செலவாக இருக்கலாம். குழந்தைக்கு ஒரு நல்ல அழகாக வந்து ஒரு கார் வாங்கி கொடுத்தேங்க, வீட்டுக்குள்ளேயே ஓட்டுற மாதிரி. பொண்ணு பெரிய பிள்ளை, லக்ஸரியஸ் கார் வாங்கி கொடுத்தேன். பையனுக்கு வந்து பார்த்திங்கன்னா எம்பிபிஎஸ் சீட் வாங்கி கொடுத்தேன், இன்ஜினியரிங் சீட் வாங்கி கொடுத்தேன். அந்த மாதிரி பிள்ளையை வந்து வெளிநாடு அமைச்சு படிக்க வைக்கிறேன். இந்த மாதிரி நிறைய வந்து பார்த்திங்கன்னா பிள்ளைங்க ரீதியாக ஒரு ஆடம்பர செலவு. அதே மாதிரி அஃபிஷியலி நான் வேலை செய்கிற இடத்த அழகுபடுத்தினேன், வேலை செய்கிற இடத்த வந்து இன்டீரியர் டெக்கர் பண்ணேன், இந்த மாதிரி விஷயம். குடும்பத்தில் நிம்மதி, சந்தோஷம், மகிழ்ச்சி, காசு நடமாட்டம் இருந்துகிட்டே இருக்குங்க. சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா அதிர்ஷ்ட கிரகம் ரெண்டாம் பாவத்தில் போய் உட்கார்றா அப்படின்போது குடும்பத்தில் அதிர்ஷ்டமும் இருக்கும், சந்தோஷமும் இருக்கும், நிம்மதியும் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். மைனஸே இல்லைங்களாங்க? யார் சொன்னா இல்லைன்னு? இருக்குது கொஞ்சம் கொஞ்சம் மைனஸ். என்ன அப்படின்னா நிறைய பேர் மகர ராசியை நீங்கள் பல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், தொண்டை சார்ந்த பிரச்சனைகள், கழுத்து சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இதெல்லாம் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. பிபி டயபிட்டிஸ்லாம் இருக்குன்னா அதில் ஃப்ளக்சுவேஷன் ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அது சார்ந்த காம்ப்ளிகேஷன்ஸ் போகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. உணவில் கட்டுப்பாடு அப்படின்றது வச்சுக்கோங்க. இதெல்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னா இந்த முப்பத்தி ஓரு நாட்கள் எக்ஸலண்ட்டாக இருக்குது. ப்ராப்பராக யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்த்துக்கள். இப்போ நான் சொன்னது வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கான ஒரு பொதுவான பலன். இப்போ இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கோங்க. சரிம்மா, ராசிக்கான பொதுவான பலன், கோச்சார பலன் எவ்வளோ சதவீதம்? ஐம்பது சதவீதம். இப்போ எங்கள் சுய ஜாதகத்துக்கு இந்த பஞ்சகிரக யோகம் என்ன மாதிரி பலன்களை கொடுக்கும் எக்ஸாக்டாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் நாங்கள் வந்து பாருங்கள், இந்த காலகட்டத்தில் வீடு கட்டலாமா? வயதா வந்து அதாவது எங்கள் பிள்ளைங்களுக்கு வந்து முப்பத்தி ஒம்பது வயசாச்சு, முப்பது வயசாச்சு, திருமணமே ஆகலை. முப்பத்தி ஒம்பது வயசுக்கு திருமணம் நடக்குமா? நான் ஐம்பது வயசுல கூட திருமணம் பண்ணிக்கலாம், இதுக்கு மேலே கல்யாணம் பண்ணிக்கின்னு என்ன பண்ண போகிறோம் அப்படிலாம் யோசிக்காதீங்க. அவங்க உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாழ்க்கை துணை அப்படின்றது தேவை, சரிங்களா? அப்போ இந்த மாதிரி திருமணம் பண்ணணும் அப்படின்னாலும் இது வரைக்கும் வீடு அமையறதுக்கான பிராப்தமே இல்லை, வீடு வாங்கணும், அதில் பெரிய வில்லங்க வருது, பிரச்சனை வருது அப்படின்னாலும் நம்ம வந்து பாருங்க, இது மாதிரி இன்னும் ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது. குழந்தைங்க சார்ந்த பிரச்சனை, சமுதாயம் சார்ந்த பிரச்சனை, தொழில் சார்ந்த பிரச்சனை, எதுவாக இருந்தாலும் நான் பேசிகிட்டு இருக்கும்போது இது எல்லாத்துக்கும் தீர்வு என்ன? உங்களோட சுய ஜாதகம் தான். அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா சோல் இண்டெக்ஸ் அப்படிம்பாங்க. இந்த உங்கள் சுய ஜாதகத்தை அனலைஸ் பண்ணால் என்ன நடக்கும் துல்லியமாக கண்டுபிடிக்க முடியும். எப்படி கண்டுபிடிக்க முடியும்? சுய ஜாதகத்தை அனலைஸ் பண்ணால். உங்கள் சுய ஜாதகத்தை நீங்கள் அனலைஸ் பண்ணிக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா நான் பேசிகிட்டு இருக்கும்போது என்னோட வாட்ஸ்அப் நம்பர் டிஸ்பிளேயில் கொடுத்துருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.